நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். ஈரோட்டுக்கு சீமானை வரவிட்டுறாதீங்க, கலவரமாயிரும், இது கலேபர பூமி, இது பெரியார் மண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 பேர் சேர்ந்து மீடியாவில் கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. கதற விடுறாரு சீமான். கதற விடுறாப்புல எப்படி சும்மா இல்லை, கதற விடுறாரு, வைப்ரண்ட்ல வச்சிருக்கிறாரு மக்களை. எங்களை வந்து அப்படி சொல்லிட்டாரு, எங்களை இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வீடியோ நீங்கள் பாருங்க.
சீமானுக்கு வந்து அந்த அனுமதி கொடுக்குற கடிதத்தை கூட காவல்துறை எங்களை விட மாட்டேன்றாங்க. அதனால எந்த பிரச்சனை வந்தாலும் ஈரோட்டில் சீமான் பிரச்சாரத்திற்கு வந்தால் கண்டிப்பா சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும். அப்படி இல்லைனாலும் தந்தை பெரியார் பிறந்த மண்ணில் அவர் வந்தா அவருக்கான சட்ட ஒழுங்கு பிரச்சனை கண்டிப்பா ஏற்படும். அதனால கண்டிப்பா அவரோட பிரச்சாரத்துக்கு தடை விதிக்கணும்ன்றது எல்லாத்தோட கோரிக்கை. பண்ணணும். சீமானோட பிரச்சாரம் ஈரோட்டுக்குள்ள வந்தா இங்க பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும்ன்றது பொதுமக்கள் நலன் கருதி ஈரோட்டில் இருக்கிற எல்லா அமைப்புகளும் சீமானோட பிரச்சாரத்துக்கு தடை விதிக்கணும்னு சொல்லி இன்னைக்கு தேர்தல் ஆணையரை பார்க்க வந்திருக்கிறோம். அதுக்கு காவல்துறை கடுமையா எங்ககிட்ட நடந்துக்கிறாங்க. ஆனால் இந்த போக்கு வந்து சரியானதல்ல. சீமானுக்கு எச்சரிக்கை விடுக்கின்ற வகையிலே நாங்கள் சொல்லுகிறோம், தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கும் இருப்பதால் நாங்கள் வேண்டுகோளாக வைக்கிறோம். எனவே சீமானுடைய பிரச்சாரத்துக்கு தடை விதிக்க வேண்டும்.
பேசி உள்ளார். அது மட்டுமல்ல, நான் பிரச்சாரத்துக்கு வந்தால் எனக்கு வந்து 7 சைஸ் 8 சைஸ் செருப்பை புது செருப்பாக வாங்கி வீசுங்கள் என்று ஏளனமாக பேசியிருக்கார். ஆகவே நாம் தமிழர் சீமானை தந்தை பெரியார் பிறந்த மண் ஈரோட்டில் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். காவல்துறையும் தேர்தல் ஆணையமும் அவர் பிரச்சாரத்துக்கு தடை விதிக்க வேண்டும். கடந்த தேர்தலில் 2002ஆம் ஆண்டு தேர்தல் இடைத்தேர்தலில் அவர் மீது காவல்துறையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அருந்ததியர்களை வந்தேறிகள் என பேசியதால் அவர் மீது வன்கொடுமை தடுப்பு வழக்கு பதிவு. ஆகவே தமிழக அரசு காவல்துறை.
விஜயநகர பேரரசு காலத்தில் வந்தவர்கள் என்ற பொய்யான செய்தியும், அருந்ததியர்கள் உள் இடஒதுக்கீடை ஒருபோதும் ஆதரிக்க மாட்டேன் என்று சொல்லியும் தொடர்ச்சியாக அருந்ததியர் மக்களை குறிவைத்து சீமான் பேசுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
வேட்புமனு தாக்கல் செய்பவர்கள் மாலை 3 மணிக்குள் தேர்தல் நடத்தும் அலுவலர் அலுவலக வளாகத்திற்குள்.
புரோக்கர் இல்லாமல் வீடு நிலம் வாங்க விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
பார்த்தீங்களா, தமிழ்நாடே கொந்தளிப்பில் இருக்குது, ஈரோடே கொந்தளிப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 பேர் கதறிட்டு இருக்காங்க. அப்போ சீமான் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்திற்கு ஈரோட்டிற்கு வந்தால் என்ன வேணால் நடந்துரும் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் மறைமுக மிரட்டல் விடுறாங்க. மறைமுகம்னு சொல்ல முடியாது, நேரடியாகவே மிரட்டல் விடுறாங்க. அவ்வளவு போலீஸ் பக்கத்தில் நிற்கிற பொழுது தேர்தல் ஆணையர்கிட்டே போய் மனு கொடுத்துருக்குறோம், அவரை பிரச்சாரத்துக்கு வர விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் அப்படின்னு சீமான் பேசுகிறார், நாம் எல்லோரும் தமிழர்கள் அப்படின்னு பேசுகிறாரு. இதில் பல பேருக்கு வைத்தறிச்சல்.
என்னப்பா, சீமானை திட்டுறவங்களும் தமிழ் தான் பேசுகிறாங்க, சீமானும் தமிழ் தான் பேசுகிறாரு, நாம் தமிழர்னு சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாரும் நாங்களும் தமிழர்கள் தான் சொல்கிறாங்க, அப்புறம் ஏன் நாம் தமிழர்னு சொன்னால் அவ்வளோ பேர் கோவிச்சுக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே தான் சிக்கலே இருக்குது. தமிழ் பேசும் எல்லோரும் தமிழர்கள் அல்ல அப்படிங்கிறது தமிழனுக்கு தெரியாது. தமிழை நினச்சிக்கிட்டு இருக்கிறான், ஏத்தாப்புல இருக்கணும் தமிழ் பேசுகிறான், அவனும் தமிழன் தான்னு. இங்கே சிக்கலே அவர்கள் வீட்டுக்குள்ளே போய் வேற மொழி பேசுகிறாங்க. வேறு மொழி பேசுகிறவர்கள் இந்த மாநிலத்துக்கு சொந்தக்காரன் கிடையாது. விஜயநகர ஆட்சியின் பொழுது இங்கே வந்தவர்கள், அதாவது மன்னராட்சிகள் நடந்துச்சு முதல்ல இந்திய சுதந்திரத்துக்கு முன்பு. அப்படி மன்னர்கள் படையெடுத்து ஒவ்வொரு நாடுகளை ஆட்சியை பிடிச்சான். நம்ம மன்னர்களோட இங்கிருந்து நம்ம இலங்கை வரைக்கும் பிடிச்சோம், இங்கேருந்து நம்ம சிங்கப்பூரை பிடிச்சோம், மலேசியா பிடிச்சோம், கங்கை கொண்டான் கடாரம் கொண்டான்லாம் பேசிக்கிட்டு இருப்போம். பாண்டிய மன்னர் இவ்வளோ தூரத்துக்கு ஆட்சி பண்ணார், வணிகத்தில் எத்தனை நாடுகளை தன் கட்டுப்பாட்டில் வச்சிருந்தார் பாண்டிய மன்னர், சோழ மன்னர் தன்னுடைய படைபலத்தால் இவ்வளோ ஆட்சி பண்ணியிருந்தாரு அப்படின்னு நம்ம மன்னர்கள் பெருமையெல்லாம் பேசுறது உண்டு. இதே போல வடக்கே இருந்து வந்த மன்னர்களும் நம்மளை ஆட்சி பண்ணி அதிகாரம் பண்ணியிருந்திருக்கிறாங்க. அப்படி பண்ற காலகட்டங்களில் விஜயநகரம் அப்படின்ற அந்த நகரத்திலிருந்து ஒரு ஆட்சி கிளம்பி வருது. அந்த வம்சாவளியிலிருந்து வந்தவங்க, அந்த ஆட்சி பிடிச்சு வந்தவங்க அப்படின்ற போர்வையில் இருக்கிறவங்க, அவங்க தமிழ் தவிர்த்த பிற மொழி தாய்மொழியாக கொண்டவங்க. சரியா? இன்னும் சொல்லப்போனால் ஓப்பனாக மொழி சொல்ல வேண்டாம், வேற தாய்மொழி கொண்டவங்க, வேற கொடியை கொண்டவங்க. அந்த கூட்டம் இங்கே ஆட்சி பண்ணுறது செய்யும் பொழுது அவர்களுடைய அந்த மன்னர் கூட்டத்தில் வந்தவங்க, அவர்களுடைய வாரிசுகள், அந்த மன்னர்களுக்கு சேவை செய்யறதுக்கு அங்கிருந்து அடிமைகளாக இங்கே வந்தவங்க, இந்த மாதிரியான மக்கள் அவர்கள் வேறு மொழி வெளியில பேசுறாங்க. காலங்கள் ரொம்ப வருஷமா, கிட்டத்தட்ட 400-500 வருஷங்களா இங்கேயே தங்கிட்டதுனால இங்க இருக்கிற மக்களின் மொழியை கத்துக்கிட்டு தமிழும் பேச ஆரம்பிச்சாங்க. இப்ப நாம பிலிப்பைன்ஸ்ல போய் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, ரொம்ப வருஷமா பிலிப்பைன்ஸ்ல இருந்துட்டோம்னா பிலிப்பைன்ஸுடைய தாய்மொழியான தலாங்கு மொழியை நம்ம கத்துக்கிட்டு பேச ஆரம்பிப்போம். நாம இங்கிருந்து இந்தோனேஷியால போய் இருந்துக்கிட்டோம்னா, ரொம்ப வருஷமா நம்மளோட பிள்ளை பேரெல்லாம் அங்கேயே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அங்க இருக்கிற அவர்களின் தாய்மொழியான மலாய் மொழியை கற்றுக்கிட்டு பேச ஆரம்பிப்போம், எழுத ஆரம்பிப்போம். ஆனால் நம்ம வீட்டுக்குள்ள தமிழ் பேசுவோம். இது உண்மையா இல்லையா? நீங்கள் வெளிநாடுகளில் தங்கியிருக்கவங்களுக்கு உண்மை புரியும். நம்ம இங்கிருந்து ஆஸ்திரேலியா போய் செட்டில் ஆயிட்டோம்னா ஆஸ்திரேலியாவின் பூர்வகுடி மக்களுடைய மொழி என்னவோ அதை கற்றுக்கிட்டு பேச ஆரம்பிச்சிருவோம். ஆனால் வீட்டுக்குள்ளே நாம தமிழ் பேசிக்கிட்டு இருப்போம். இதே சூழ்நிலை தான் இங்கே தமிழ்நாட்டுக்குள்ள பல பேருக்கு இருக்குது. ஆனால் அவர்கள் தங்களை வெளியில் தமிழர்கள் என்று அடையாளப்படுத்தி கொண்டு அரசு வேலைவாய்ப்புகள் இருக்கிறாங்க. நாம் தமிழர் அப்படின்ற கட்சி வரும் பொழுது அது என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் ஆட்சி பிடிக்கிற பொழுது தமிழர்கள் அப்படின்ற இனக்கூட்டம் அரசு வேலைவாய்ப்புகளில் கம்மியாக இருக்கிறாங்க. வெளியில் தமிழ் பேசி வீட்டில் தமிழ் வேற மொழி பேசுகிறவங்க அரசு வேலைவாய்ப்புகள் இருக்கிறாங்க. ஆகவே அரசு வேலைவாய்ப்புகளை சரிபடுத்துவோம், முறைப்படுத்துவோம், தமிழ்நாடு தமிழர்களுக்கே அப்படின்ற முழக்கத்தை முன்வைக்கிறது நாம் தமிழர் கட்சி. இதை முன்வைக்கிற பொழுது தமிழ் தவிர்த்த பிற மொழிகளை பேசக்கூடிய பல பேருக்கு ஸ்டொமக் ஃபயர், வயிற்று எரிச்சல், கதறாங்க.
மிரட்டல் கொடுக்குறாங்க, கொலை மிரட்டல் கொடுக்குறாங்க, கதறாங்க, சிதைச்சிருவேங்கிறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க, அநாகரிகமான வார்த்தைகளில் பேசுகிறாங்க, இன்னும் என்னென்ன வார்த்தைகள்லாம் பேச முடியுமோ காத்திருந்து பேசுகிறாங்க. இதிலிருந்து நாம் பாடம் கற்றுக்க வேணும். தமிழர்கள் வேறு, தமிழ் பேசும் பிறமொழியாளர்கள் வேறு. தமிழ் பேசும் பிறமொழியாளர்கள் தங்களுக்கு தாங்களே வச்சுக்கிட்ட பேர் தான் திராவிடர். தமிழ் பேசும் பிறமொழியாளர்கள் தங்களுக்கு தாங்களே வச்சுக்கிட்ட பொது பெயர் திராவிடர். ஒரு படத்தில், சூர்யா படத்தில் சொல்கிற மாதிரிக்க, எனக்கு ஊருக்குள்ளே வச்சுக்கிட்ட பேர் வேற, நான் எனக்கு வச்சுக்கிட்ட பேர் பிரேம்குமார் அப்படின்னு பாருலே ஆனழகன் படத்தில். அந்த மாதிரிக்க தமிழர்கள் அல்லாத பலர் வெளியில் வேற மொழி பேசுகிறவங்க தங்களை அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக வைத்துக்கொண்ட பெயர் தான் திராவிடர். இந்த திராவிடர் அப்படின்ற வரும்பொழுது தங்களுக்கென்ற பொதுவான ஒரு தலைவர் வேணும், தங்களுக்கென்று பொதுவாக நம்ம எல்லாரும் சந்திக்கிற ஒரு புள்ளியில் சந்திக்கிறதுக்கு ஒரு பொது தலைவர் வேணும் அப்படின்ற போர்வையில் உருவாக்கப்பட்டவர் தான் பெரியார். அவரை தந்தை பெரியார் என்று தமிழர்களை ஏற்றுக்க வச்சாங்க. அவர்கள்ட்ட ஆட்சியும் அதிகாரமும் ஊடக பலமும் அச்சு ஊடக பலமும் காட்சி ஊடக பலமும் அவங்கள்ட்ட இருந்ததுனால தந்தை பெரியார் அப்படின்னு சொல்றவரை தமிழ்நாடு முழுமைக்கும் கொண்டு வந்து பரப்பி மக்கள்கிட்ட திணிச்சாங்க. நாம் தமிழர் அப்படின்னு சொல்லும் பொழுது தந்தை பெரியார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நபரினுடைய இயற்பெயரான ஈரோடு ராமசாமி நாயக்கர், நான் சொல்லலை, திராவிட கழகத்திலிருந்தே ஒரு சினிமா படம் எடுத்து ஆந்திராவில் வெளியிடும் பொழுது இங்கே பெரியார் அப்படின்னு வெளியிட்டாங்க, அங்கே ஈரோடு ராமசாமி நாயக்கர் அப்படின்னு வெளியிட்டாங்க. அப்போ உண்மையான பெயராக இருக்கிற நாயக்கர் அப்படின்னு வரும் பொழுது தமிழ் சாதி பட்டியலுக்குள்ள இந்த பெயரே இல்லையே அப்படின்னு தேடும் பொழுது இவர் தமிழர் அல்லன்னு தெரிய வருது. பின்பு வரலாற்றை தேடி போகும்போது தமிழ்நாட்டில் தமிழ் பேசும் பலர் இருக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கிறாங்க. அப்படி புரிஞ்சுக்கிறதால இங்க இருக்கிற கூட்டம் நாம் தமிழர் அப்படின்றத அழுத்தி சொல்லும் பொழுது தமிழ் மொழி பேசும் பிறமொழியாளர்களுக்கு வைத்தறிச்சல் ஆயிடுது. இங்கே தான் சீமானின் அரசியல் பிறருக்கு வைத்தறிச்சல் ஏற்படுத்துது. இதற்கு ஒரு உதாரணம் தான் சீமான் எங்கள் தொகுதியில் நுழையக்கூடாது, எங்க பகுதிக்குள்ள வரக்கூடாது, எப்போதும் இங்க சலசலப்பை ஏற்படுத்துறாரு, தமிழ் தமிழர்னு பிரிவினைவாதம் பேசுறாரு அப்படின்ற விஷயத்த மனுவா கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுக்குள்ள இருந்துகிட்டு தமிழ் தமிழர்னு பிரிவினை பேசுறாரு அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய அபத்தம். நாடு தமிழ்நாடு, அரசியல் நடக்கிறது தமிழர்களுக்காகத்தான், இது தமிழ்நாட்டின் மக்கள் வாழ்ற பூமி, நாங்கள் தமிழர்கள் அப்படின்னு சொல்லி மேடையில் ஒருத்தர் பேசுறாரு. அப்படி பேசுறது ஒரு பிரிவினைவாதம்னா இது இந்த நாடு யாருக்கானது? இந்த நாட்டில் தமிழ் தவிர்த்த பிற மொழியாளர்கள் இருக்கிறாங்க அப்படின்றத நாம புரிஞ்சுக்கத்தான் வேணும். இல்லைங்க எல்லோரும் தமிழர்கள் தான் அப்படின்னா எல்லோரும் தமிழர்களாகிவிட்ட பிறகு நாம் தமிழர் என்று சொல்ற போது ஏன் உங்களுக்கு வைத்தறிச்சல்?
எல்லோரும் தமிழர்கள் தானே. பெரியார் தமிழர்களுக்குத்தான் தொண்டு செஞ்சார், பெரியார் தமிழ் மண்ணை காக்கத்தான் தொண்டு செஞ்சார். திராவிடர் கழகம், திராவிடர், திராவிடம்ங்கிற வார்த்தையெல்லாம் தமிழர்களுக்காகத்தான், தமிழர்களுக்காகத்தான். தமிழரும் திராவிடரும் வேறு இல்லை, ரெண்டு பேரும் ஒருத்தர் தான் அப்படின்னா நாம் தமிழர்னு சொல்லும் பொழுது ஏன் எதிர்க்கிறீர்கள்? இந்த கேள்வியை நாம் தமிழர் கட்சி முன்வைக்குது. முன்வைத்து தான் ஒவ்வொரு முறையும் தேர்தலை சந்திக்குது. அது இடைத்தேர்தலாக இருக்கட்டும், உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், பொது தேர்தலாக இருக்கட்டும், பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், எல்லா தேர்தல்களிலும் ஒரே முழக்கம், தமிழ்நாடு தமிழர்களுக்கே, அரசு வேலைவாய்ப்புகள் அனைத்தும் தமிழர்களுக்கே. இந்த விஷயத்தை முன்வைக்கிற பொழுது பல பேர் கதறாங்க. கதற பல பேர் வீட்டுக்குள்ள வேற மொழி பேசுறாங்க. இங்கே தான் சிக்கல். இந்த சிக்கலை தமிழ் பேசும் தமிழர்களாக இருக்கிற நாம, மறுபடியும் இந்த வார்த்தையை அழுத்தம் திருத்தமாக சொல்ல விரும்புகிறேன், தமிழ் பேசும் தமிழர்களாக இருக்கிற நாம தெரிஞ்சிக்க வேணும். ஏன் தமிழ் பேசும் தமிழர்களாக இருக்கிற நாமன்னு சொல்கிறேன்னா, இங்கே தமிழ்நாட்டில் தமிழ் பேசுபவர்கள் எல்லோரும் தமிழர்கள் இல்லை என்பது நாம் தமிழர் என்று நீங்கள் பேசினா உங்களுக்கு புரிய வரும். நீங்கள் வீதியில் இறங்கி நாமெல்லாம் தமிழர்கள் தானே, நாம் தமிழர்னு பேசுங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியும் பல பேர் வேறு மொழியாளர்கள் இங்கே இருக்கிறாங்கன்னு தெரியும். இங்கே இருக்கிற வணிக கடைகளில் போய் தமிழில் பெயர் பலகை வைங்க, நாமெல்லாம் தமிழர்கள் தானேன்னு சொன்னால் அவன் சொல்லுவான் நாங்கள் திராவிடர்னு சொல்லி. வீட்டுக்குள்ளே வேற மொழி பேசுவான். இங்கே தான் நமக்கு புரிய வரணும், தமிழ்நாட்டில் நாம் மன்னராட்சியில் இங்கே பல பேர் வந்தவங்க இங்கே தங்கிட்டாங்க, இங்கே வேற மொழி பேசுகிறாங்க, வீட்டுக்குள்ளே வேற மொழி பேசுகிறாங்க. இவர்கள் எல்லோரும் தமிழ் தமிழர்ன்ற அரசியலுக்கு எதிராகவே எப்பவும் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். அப்படி தமிழர்கள் விழித்து கொள்ளக்கூடாதுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட விஷயம்தான் மது. இங்கே இருக்கிற பனை மரத்தில் கிடைக்கக்கூடிய கல்லை தடை பண்ணிட்டு இங்கே சாராய ஆற ஓட விடுறாங்க. பனை மரத்தை அந்த கல்லை தடை பண்ணும்போது இவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இது போதை தரக்கூடிய பொருள், ஆக போதைப் பொருட்களை ஒழிக்கிறன்ற நடவடிக்கை அடிப்படையில் இதை நாங்கள் ஒழிக்கிறோம்னு சொன்னாங்க. ஆனால் 2 கிலோமீட்டர் சுத்தளவு இருக்கிற ஒரு டவுனுக்கு, ஒரு சிட்டிக்கு குறைந்தபட்சம் 4 டாஸ்மார்க் பார்களை வைக்கிறாங்க. யார் குடிக்கிறதுக்காக? நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. கள் போதைப் பொருள்னா இவங்க விற்பனை செய்கிற, அதாவது அரசாங்கத்தின் மூலமாக விற்பனை செய்கிற டாஸ்மார்க்கில் விற்கிற சாராயம் என்ன, டானிக்கா அப்படின்றத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் எதுக்காக வருதுன்னா, நீங்கள் நாம் தமிழர் அப்படின்ற விஷயத்தை யோசிச்சிடவே கூடாது. அரசு வேலைவாய்ப்புகள் எல்லாம் தமிழ் பேசும் தமிழன்கிட்ட தான் இருக்குதா அப்படின்றத யோசிச்சிடவே கூடாது. நாம் தமிழர், நம் நாட்டினுடைய மலை வளங்கள் உடைச்சி பக்கத்து மாநிலத்துக்கு கொண்டு போகப்படுதே, அந்த மாநிலங்களில் மலைகளே இல்லையா அப்படின்ற கேள்வியை நீங்கள் கேட்டக்கூடாது. நாம் தமிழர், தமிழர் நிலப்பரப்பில் பக்கத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய இறைச்சி கழிவு, கோழிக்கழிவு, மீன் கழிவு, மருத்துவ கழிவுகள்லாம் வந்து கொட்டப்படுது. இது ஏன் இங்கே கொட்டப்படுது? அவன் மாநிலத்தின் கழிவை கொட்டுறதுக்கு இது குப்பை தொட்டியா அப்படின்ற கேள்வியை நீங்கள் யோசிச்சிடக்கூடாது. அதுக்காகத்தான் உங்களுக்கு மது தினமும் ஊற்றப்படுது. அதுக்காகத்தான் நாம் தமிழர் அப்படின்னு சொல்கிற பொழுது பல பேர் இங்கே எதிர்க்கிறான். சரி, எதிர்க்கிறதுனால இவங்களுக்கு என்ன லாபம்னு கேட்டால், அரசு பதவிகள் அனைத்தும் பிற மொழியாளர்கள் இருக்குது. ஆட்சியும் அதிகாரம் பிற மொழியாளர்கிட்ட இருக்குது. அதன் மூலமாக வரக்கூடிய அனைத்து லாபங்களும் பிற மொழியாளர்கிட்ட இருக்குது. வெளியிலிருந்து மன்னராட்சி காலத்தில் இங்கே வந்தவங்க இங்கே தங்கிட்டதுனால அவர்களுடைய ஆட்சி இன்னமும் நடக்குது அப்படின்ற அந்த ஒரு நப்பாசை அவங்களுக்கு கிடைக்குது. அவர்கள் மொழி பேசக்கூடியவங்களே நம்மளை ஆள்றாங்க. நம் தாய்மொழி, அதாவது அவர்களுடைய தாய்மொழி பேசக்கூடியவங்க அவங்கள ஆள்றாங்க. தமிழர்கள் அடிமையாக இருக்கிறாங்க அப்படின்றத அவங்க ஒவ்வொரு முறையும் உறுதி செய்ய விரும்புகிறாங்க. இந்த நப்பாசையை தவிர அவங்களுக்கு வேற ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல. அவங்களும் நம்மளை போல ரேஷன் கடையில் வரிசையில் நின்று இலவச அரிசி வாங்கி சாப்பிடக்கூடிய மக்கள் தான். இருந்தாலும் அவர்கள் மொழி பேசக்கூடியவங்களை ஆட்சியில் வைக்கணுங்கிறதுக்காக நரித்தந்திர வேலைகளை செய்கிறாங்க. தமிழர்களாக இருக்கிற நாம புரிஞ்சுக்கணும், seeman தமிழகத்தில் தேவைப்படக்கூடிய ஒரு அரசியல் தலைவர். ஏன், எதற்காக அப்படின்னா மறுபடியும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். தமிழ்நாடு தமிழர்களுக்கு, தமிழகத்தின் அரசியல் தமிழர்களுக்கு, தமிழர்களுக்கான அரசு வேலைவாய்ப்புகள் அனைத்தும் தமிழர்களுக்கு. இந்த நிலைப்பாட்டை உறுதி செய்யணும்னா தமிழ் தமிழர் நாம் தமிழர்னு பேசுகிற ஒரே ஒரு ஆண்மகனாவது அரசியல் களத்தில் தேவை. அந்த தேவை அடிப்படையில் seeman தமிழகத்தில் எல்லா தொகுதிகளுக்கும் போகணும், எல்லா இடத்துலையும் அவருடைய அரசியல் நிலைப்பாட்டு இருக்கணும். ஈரோடு கிழக்கு மட்டும் இல்லை, இனி எத்தனை கிழக்கு பகுதி வந்தாலும் சரி, மேற்கு வடக்கு வந்தாலும் சரி, இடைத்தேர்தல் வந்தாலும் சரி, பொது தேர்தல் வந்தாலும் சரி, அத்தனை இடங்களையும் அவர் பயணிக்கணும். அந்த பாதையை உறுதி செய்ய வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. சீமானுடைய தனிப்பட்ட வாழ்க்கை அப்படி இருக்கு இப்படி இருக்கின்ற ஆயிரம் விமர்சனங்களை தமிழ் பேசும் பிறமொழியாளர்கள் நமக்கு கடத்துவாங்க, நமக்கு பரப்புவாங்க. அது எல்லாம் நம்முடைய அரசியலை சிதைக்க போதை கொடுத்து எப்படி நம்மளை டைவர்ட் பண்ணுறாங்களோ அதுபோல் தமிழ் தமிழர்னு பேசுகிற ஒருத்தருடைய அரசியல் தலைமையை, அந்த தலைமையை கேலி கூத்தாக்கி நம்மளை அந்த பாதையிலிருந்து விலக செய்வாங்க. நாம் பாதையிலிருந்து விலகாமல் காந்தம் போல் அப்படியே ஒட்டிக்கிட்டு தமிழ் தமிழருங்கிற அந்த நிலைப்பாட்டிலிருந்து பிரியாமல் இருப்போம் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நான் சொல்ல விரும்புகிறேன். ஈரோடு கிழக்கு வெற்றிக்கு பக்கத்தில் இருக்குது. போர் தொடங்கியாச்சு. திமுக வெர்சஸ் நாம் தமிழர், இது முதல் ஒரு முன்னோட்டம். இந்த முன்னோட்டத்தில் யார் வெற்றி பெறாங்கிறத களத்தில் ரிசல்ட்டில் மக்கள் தெரிஞ்சுக்கட்டும். நன்றி.
அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.